இவன் ஆராதிக்கிறான். ஆனால் ஆராதிக்கிறவனுடைய குணாதிசயம் என்ன? முதல்ல அசுத்தத்தை ஐடென்டிஃபை பண்ணணும், அசுத்தத்தை கண்டுகொள்ளணும். எது அசுத்தம்? சில பேருக்கு அசுத்தம்னா என்னன்னே தெரியாது. அசுத்தத்திலே பிறந்து வளர்ந்து அசுத்தம் அது அது சுவாசமாகவே இருக்கும். இது என்ன தப்பு, ஊர் உலகத்தில் நடக்காத செய்கிறேன் அப்படின்னுவான். அந்த உலகமே கூட செய்யும் அதை. ஆனால் ஆராதிக்கிற குணாதிசயம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு குற்ற மனசாட்சி அதை பார்த்தோன்னே வரணும். அந்த நபரை பார்த்தாலும் வரும், அந்த சூழ்நிலையை பார்த்தாலும் வரும், அந்த விருந்தை பார்த்தாலும் வரும். உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு வர இன்விடேஷன், உங்களுக்கு வர கல்யாண பத்திரிக்கை, உங்களுக்கு வர பர்த்டே இன்விடேஷன், உங்களுக்கு வர வெட்டிங் ஆனிவர்சரி, ஒரு அலுவலில் உங்களை கூப்பிட்றப்போ உங்களுக்கு மனசு குத்தணும். யாரும் நம்மளை கூட மாட்டாங்களான்னு இருக்கு இல்லையா? ஆ அப்போ இன்னும் நம்ம பண்ப நம்ம ஆராதனைக்கு ரெடி ஆகலை. ஜபம், விசுவாசம், நம்ம தேவ சபைக்கு வரலாம். ஆராதனை என்பது அது ஒரு தனி வட்டாரம். ஆவிக்குரிய கிருபை முதல்ல நம்மளை காத்துக்கொள்ள தெரியணும், அவன் தான் ஆராதிக்க முடியும். அங்கே போனால் நான் இப்படிலாம் நடக்கும்னு தெரியாது பாஸ்டர், அதனால நாங்கள் இங்கே போனோம், அவங்க வருவாங்கன்னே தெரியாது. ஏன்யா அலுவலுன்னு ஒன்று வந்தால் நல்லவனு வருவான், கெட்டவனு வருவான், அது பேர் தான் அலுவல். அப்புறம் அவன் வரமாட்டான், அவன் அண்ணன் வரமாட்டான், அவன் மாமா வரமாட்டான். அலுவலுக்கு நம்ம போகலாமா? போகக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஆவிக்குரிய ரீதியில் இந்த இடத்துல அந்த விருந்து படைக்கப்படுகிறது. விருந்துகளில் கரை உண்ட கரைப்பட்ட படுத்தப்பட்டவர்கள் என்று யூதால் வாசிக்கிறோம். விருந்துகளாலே கரை ஆயிடுது. ஒரு விருந்தில் பர்த்டே பார்ட்டி வைக்கிறாங்க. யோவான் ஸ்நானகனுடைய தலை அப்படியே கேக்கை வெட்டுறான்னா தலையை வெட்டிட்டான். கேக் கட்டிங் இல்லை, அது ஹெட் கட்டிங் ஆயிடுச்சு பர்த்டே பார்ட்டியில். அதை ஏரோது அவனுடைய ம சகோதரனுடைய மனைவி செத்த சகோதரன் செத்துட்டான், அவன் மனைவியை வச்சுருக்கான். என்ன யோவான் ஸ்நானகன் போய் சொல்கிறாரு, நீ அவளை வச்சிருக்கிறது நியாயம் இல்லைன்னு. நேராகவே போய் சொல்லிட்டான். அது நல்ல மனுஷன், தீர்க்கதரிசி நேராக போய் சொல்லிட்டாரு. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, மகளை நாட்டி ஆட சொல்லி இவனை மதுபான் தூத்தி மயக்கி அவ்வளோதான் அவனை யோவான் தான் ஸ்நானகனுடைய தலை தட்டில் வர அளவுக்கு பண்ணிடுச்சு அந்த அம்மா. உண்மையிலே நடந்துச்சு இது. ஒரு தீர்க்கதரிசியை குறித்து பேசுகிறாங்க, ஒரு தீர்க்கதரிசன வரத்தை உடைந்து ஒரு தேவ ஊழியக்காரன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை குறித்து பேசுகிறாங்க. அது இந்த மாதிரி வைபவம் இந்த மாதிரி அலுவலில் நல்லாரும் வருவாங்க, உங்களை பார்த்தோன்னே ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் ஆரம்பிக்கிறான் நம்மளை பார்த்தோன்னே? அதுதான் அங்கே தான் தெரிந்து கொள்ளுதல் இருக்கும். எல்லாரையும் விட்டுட்டு உங்களை கூப்பிட்டு கொடாயிரானா என்ன அர்த்தம்? எல்லாரையும் விட்டுட்டு உங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.